மீனவர்கள் சார்ந்து நாம் திட்டத்தை சொல்ல வேண்டிய ஒரு மிகப்பெரிய நீண்ட பட்டியலிடம் இருக்கின்றது என்று சொன்னாங்க அது வந்து எல்லா விதத்திலும் மீன் வளர்க்கணும்னு சொன்னா அது மீன் வளர்ப்பது மட்டுமல்ல ஒரு நீரை சுத்தம் செய்கிறது வந்து எல்லாத்துக்குமே எப்படி பயன்படுகிறது முதன்மை சங்கத்தை சார்ந்து நைட் ஒரு ஒன்பது மணி வரைக்கும் நாங்க பேச பல பேர் பல விதமான கற்றுக்கள் சொல்லிருக்காங்க எல்லா கருத்துக்களையும் உள்வாங்கிக்கொண்டோம் அந்த கூட்டத்தை முடிஞ்ச அடுத்த நாள் நம்ம என்ன அந்த கூட்டம் நடைபெறுகிறது நீண்ட நேரம் இரவு முழுவதும் நடைபெறுகிறது என்று தெரிந்து கொண்டு முதலமைச்சர் அது சார்ந்திருக்கின்ற கருத்துக்கள் என்ன சொல்லியிருக்காங்க உடனடியாக அதில் காலமரம் வந்து நீ பார்க்க வேண்டும் என்று சொல்லியிருந்தார் உடனடியாக நானும் நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் மூத்த வழக்கறிஞர் வில்சன் அவர்களும் ஏன்னா ரிவியூ பெட்டிஷன் மூலமாக நான் அவர் தான் எல்லாமே ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காரு அவர் மூலமாக நேரடியாக போய் தமிழ்நாட்டு முதலமைச்சர் சந்தித்து நம்முடைய சங்கத்தை சார்ந்த கிடக்கிற எழுபது சங்கத்தை சார்ந்திருக்கின்றவர்கள் தொடக்கப்பள்ளியிலிருந்து பட்டதாரி சங்கத்திலிருந்து எல்லாமே

சப்ஜெக்ட் வயசுங்கும் போது ஒரு டீச்சருக்கு மட்டும் பயனுள்ள சப்ஜெக்ட் டீச்சரும் பயனுள்ள வகையில் இல்லாமல் அதை கொஞ்சம் ப்ராப்பராக எங்களுக்கான அந்த கரிக்குலம் ஃப்ரேம் ஒர்க்கு வந்து முன்னாடி எஸ்சிஆர்டி மூலமாக சிலபஸ் எங்களுக்கு தெரிஞ்சால் கூட இன்னும் எங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று பல்வேறு கருத்துக்களை வந்து எங்கள்கிட்ட சொல்லியிருக்காங்க அனைத்து கருத்துக்களையும் உள்வாங்கிக்கணும் ஒரு பக்கம் சட்ட போராட்டம் இன்னொரு பக்கம் நம்முடைய ஆசிரியர் பெருமக்கள் நாங்கள் ஆரம்பத்திலேருந்து சொல்கிறது தான் ஒன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்போ அந்த தீர்ப்பு வந்ததுலேருந்து அப்போலேருந்து நான் சொல்லிக்கொண்டிருக்கிறேன் ஒரு ஆசிரியர் கூட விட்டுவிடாமல் ஒரு ஆசை கூட பாதிப்புக்கு உள்ளாகாமல் அனைவரையும் உள்வாங்கிக் கொள்வதற்கான என்னென்ன பணிகளை எங்களால் செய்ய முடியுமோ அது செய்ய சொல்லியிருக்கோம் தமிழ்நாட்டு அது பணிகள் அடுத்தடுத்து தமிழ்நாட்டு முதலமைச்சர்கள் என்ன ஆலோசனை வழங்குகிறார்கள் என கிட்டத்தட்ட அறுபத்தி ஒம்பதுக்கும் மேற்படுகின்ற பெட்டிஷன்ஸ் ரிவியூ பெட்டிஷன்ஸ் நம்ம தாக்கல் செஞ்சிருக்காங்க இந்தியா முழுவதும் என்று சொல்லும்பொழுது இன்னும் ஒரு ஹியரிங் கூட அதுக்கான டேட் கொடுக்காமல் இருக்கிறார்கள் நாங்களும் அதுக்காக தான் காத்துக்கணும் அது வரும் பொழுது ஆணித்தரமாக விவாதங்களை எடுத்து வைப்பதற்காகத்தான் ஆசிரியர்களிடமிருந்தே அரச சங்கத்திடமிருந்தே பல்வேறு கருத்துக்களை வாங்கி எந்தெந்த மாதிரியான பாயிண்ட்ஸ்லாம் நம்ம வந்து நீதிமன்றத்தில் வந்து விவாதிக்கலாம் நீங்களும் உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கன்னு அதை வாங்கியிருக்கிறோம் கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு வெற்றி இது ஏதோ தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல ஒட்டுமொத்த இந்தியாவிற்குமே நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் இருக்கின்ற முன்னெடுப்பு அங்கே இருக்கின்ற ஆசிரிய பெருமக்களுக்கு மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நன்மை செய்தியாக அது அமையும் நம்பிக்கை உதயநிதிக்கு சப்ஜெக்ட் நாலேஜ் இல்லைன்னு சொல்லி அண்ணாமலை அவர் அவருக்கு ஆரம்பத்தை இன்னைக்கு வந்து இளைய சமுதாயம் சார்ந்து இன்னைக்கு ஒரு பல்வேறு விதத்தில் ஒன்றும் இல்லை அவர்கிட்ட நான் சொல்கிறது ஒன்றே ஒன்று தான் ஸ்கில் டெவலப்மெண்ட் சார்ந்து எங்களுடைய மாண்பு துணை முதலமைச்சர் அமைச்சர் எடுத்திருக்கின்ற முன்னெடுப்புகளை பாருங்கள் கல்வி சேர்ந்த தமிழ்நாடுன்னு இன்றைக்கி இவ்வளோ பேர் நாங்கள் சேர்ந்துருக்குறாங்க பிள்ளைங்கள்லாம் போய் பல்வேறு ட்ரீசில் சேர்ந்துருக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு அடுத்த கட்டமாக அவங்க வேலை வாய்ப்பில் கொண்டு போய் அவங்களை உட்கார வைக்கிறதுக்கு ஸ்கில் டெவலப் வந்து எவ்வளோ அந்த நான் முதல் திட்டம் சார்ந்து தயவுசாக முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டும் அந்த நான் முதல் சும்மா கொண்டு வந்துட்டேன் மட்டும் இல்லை அதுக்கான அந்த தொடர் ஃபாலோ அந்த கண்காணிப்பு இருக்கின்ற காரணத்தான் எனக்கு இவ்வளோ பெரிய ரிசல்ட்டை கொடுத்துருக்கிறாரு எல்லாருமே எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அரசு வரது சில பேர் வந்து வந்து ஸ்கூல் ஸ்கூல் எஜுகேஷன் எஜுகேஷன் உங்களை தான் தான் அனுபவம் பள்ளிக்கூடத்துக்கு போனேன் வந்தேன்னு பட் நாங்கள் நாங்கள் நிறையா சாதிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்ற ஒரு இளைய இன்னொரு இளைஞரே அப்படி சொல்வது என்பது அது எக்ஸ்பிரஸ் கொரியர் கொரியர் பிரைவேட் லிமிடெட் டொமஸ்டிக் கார்கோ தேடி புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும் என்றும் உங்களுடன் மை இந்தியா முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள பண்ணுங்க பெல் பட்டனை பிரஸ் மு உங்களுடன் மை இந்தியா